நமக்கு எப்பயாச்சும் ஏதாவது சரியில்லாமல் நடந்தால் இன்றைக்கி யார் மூஞ்சில் முழிச்சோமோ தெரில, காலையிலேருந்து இப்படியே தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதுபோல் வந்து என்றைக்குமே வந்து ஆரம்ப மங்களகரமாக இருந்தால் அன்றைக்கி நாள் முழுசாக பிளெஸிங்காக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை தான். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்னோடய குக்கிங் vlog வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீப வழிபாடு முடிஞ்சது. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மீந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதில் வந்து இப்போ தயிர் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு மாங்காவில் உப்பு மிளகாத்தூளும் போட்டு நல்லா கட் பண்ணி போட்டிருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு ஏற்ற அருமையான ஒரு உணவுன்னு சொல்லலாம். இப்போ லஞ்சுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் பூண்டு மிளகாயெல்லாம் வதக்கிட்டு இருக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்கிற பாருங்கள். இதுக்கு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதினா கொத்தமல்லி தழை சட்னி செய்யலான்னு சொல்லிட்டு புதினா தழை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை அதில் வந்து கலந்து வச்சுருக்கேங்க. நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கிறேன். வெங்காயம் பூண்டு வதக்கும் போதே மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து போட்டு வதக்கிருக்கிறேன். கூடவே புளியும் சேர்த்துருக்கிறேன். இந்த சட்னி சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. சட்னி நைஸாக அரைச்சாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சட்னி தாளிக்காமே நல்லாயிருக்கும். கடலை உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிக்கிறதுனால இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுவையான புதினா கொத்தமல்லி தழை சட்னி ரெடி ஆயிருச்சு. அடுத்து கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் பக்கம் சீரகம், இது கூடவே சோம்பு போட்டிருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். உப்பு லைட்டாக போட்டோமா வெங்காயம் சீக்கிரம் வதங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் லைட்டாக உப்பு போட்டு வந்து வதக்கிட்டு இருக்கிறேன். கோவக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சாவே. இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கோவக்காய் போட்டுக்கலாம். கோவக்காய் வந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். நீல வாக்கிலையும் கட் பண்ணலாம், அது நம்ம விருப்பம், எப்படினாலும் வந்து கட் பண்ணலாம். இப்போ நான் வந்து கட் பண்ண கோவக்காய் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. இதை ஒரு சின்ன குறிப்பு ஒன்று, கைக்கு மருதாணி வைக்கிறது ரொம்ப நல்லது. அது வியாழக்கிழமை நாளையில் மருதாணி வைக்கிறது ரொம்ப நல்ல பலன் தரும். இப்போ கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கியாச்சு. மசாலாலாம் வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது கூடவே கறி மசாலா தூள் போடுறேன். வேறு எந்த மசாலாவும் சேர்த்த தேவையில்லை, இது மட்டும் போதும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கலாங்க, அதிகமாக ஊற்ற தேவையில்லை. நம்ம இடையில வந்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் சுவையான கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து மூடி வச்சிடுறேன். அடுத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து நம்ம விமர்சனம் பண்ணுற நேரத்தில் நம்மளோட வளர்ச்சிக்கு நம்ம கொஞ்ச நாவது முயற்சி பண்ணோமா நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம். அவங்க எப்படி முன்னேறினாங்க அப்படின்னு யோசிக்கிறத விட நாம் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு யோசிச்சாவே வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் நம்ம சரி பண்ணிடலாம். ஓரளவுக்கு கோவக்காய் வெந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அப்போ தான் கோவக்காய் பொரியல் ரொம்ப சுவையாக இருக்கும். சூப்பராக கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லஞ்சுக்கு புதினா சட்னி, கோவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் சாதம். கோவக்காய் பொரியல் இது போல் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். இது கூடவே வந்து லெமன் சாதமும் வந்து செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான், ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக குக்கிங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.